Hi friends, welcome to Munira's Kitchen. நம்ம இன்றைக்கி கிச்சனில் ஸ்வீட் பொட்டேட்டோ, அதாவது சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு கறி எப்படி உண்டாக்குறது பார்க்கலாம். இதான் சக்கரவள்ளி கிழங்கு நல்லா கழுவி அது தோல்லாம் நல்லா அது பீல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரே ஒரு இன்ச்சு இஞ்சி இந்த மாதிரி சின்ன சின்ன பொடியில் அடிக்கோங்க. ரெண்டு தக்காளி, மூணு பச்சை மிளகா அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு நம்ம குக்கர் எடுக்கலாம். அதை ஆயில் ஆட் பண்ணிக்க, நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிவிட்டு அது பொரிஞ்சு வரும்போது கொஞ்சம் ஒரு சிட்டிகை காயம் பெருங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் நிறையா மல்லிப்பொடி ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த எண்ணெயிலேயே நல்லா அது வேகட்டும். மல்லிப்பொடியோட பச்சை மணமெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா அது மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சமயத்தில் இஞ்சி கட் பண்ணிக்கிற இஞ்சியை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பச்சை மிளகு தக்காளியோட அரைச்சி வச்ச பியூரியை அது கூட நல்லா சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எண்ணெயெல்லாம் தெளிஞ்சு வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜார் கழுவின தண்ணி ஒரு கப்பு தண்ணி அது கூட நல்லா சேர்த்திட்டு நல்லா கொதிக்க விடணும். மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதிச்சாச்சு. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தயிர் நம்ம ரூம் டெம்பரேச்சர் உள்ள தயிரை ஒரு அரை கப்பு தயிர் இது கூட ஆட் பண்ணணும். ஃப்ரிட்ஜ்லேருந்து டைரெக்டாக ஆட் பண்ணாதீங்க. வெளியே எடுத்து வச்சு ரூம் டெம்பரேச்சர் ஆன பிறகு நீங்கள் அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கை விடாமல் கிண்டுங்க, இல்லாட்டி தயிர் பிரிஞ்சு போகும். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிக்கிற சக்கரவள்ளி கிழங்கை இது கூட ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிட்டு இந்த சமயத்தில் தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு நீங்கள் ஒரு அரை டீஸ்பூனோ ஒரு டீஸ்பூனோ உப்பு ஆட் பண்ணிவிட்டு குக்கர் குக்கரோட மூடி போட்டு ஒரு மூணு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நல்லா கிழங்கெல்லாம் நல்லா வெந்திருக்கும். ஸ்டவ் இப்போ நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்க. கை நிறைய கொத்தமல்லி தலையும் அது கூட ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு சப்பாத்திக்கு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட ஒப்பீனியனை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் உங்களை. Bye friends.